மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும், கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும்.
தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்கில் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படங்கள் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மூன்றாவது படைப்பான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் வெளியான ஆண்டு மே 11, 1973ஆம் ஆண்டு. திரைப்படம் வெளியான திரையரங்குகள் சென்னை தேவி பிரடைஸ், அகஸ்தியா, உமா மற்றும் தென்னகமெங்கும் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். நடிக பேரரசு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தின் நீளம் 4305 மீட்டர். எவர்கிரீன் ஹீரோ எம்ஜிஆர் அவர்கள் நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தின் வெள்ளித்திரையின் ஓட்டம் 178 நிமிடங்கள். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் தயாரித்த மூன்றாவது படைப்பான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் M N Nambiar, S A Asokan, Nagesh, R S Manohar, Thengai Srinivasan, Tirupati Sami, Justin, V Gopalakrishnan, Shyam Sundar, Kempaiah Rai, கௌரவ நடிகர் சோம்சாய், தாய்லாந்து. உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் நடிகைகள் கலையரசி லதா, மஞ்சுளா, சந்திரகலா, கௌரவ தோற்றம் மேட்டா ரோங்ராத், தாய்லாந்து. அரை நூற்றாண்டை கடந்து மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம்.
நடிக மன்னர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் கலை உலக நாயகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் ஜனவரி 5 சேலம் அலங்கார் திரையரங்கில் தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்கில் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்ட திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் கலை உலக நாயகர், திரையுலக நாயகர், புரட்சி நடிகர், மகா நடிகர், மக்கள் நடிகர், நடிகர் பேரரசு எம்ஜிஆர் அவர்களின் ஜனவரி 17 இனிய பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் அமைந்துள்ள திரையரங்குகளில் ஜனவரி 17 முதல் திரையிடுகிறார்கள். கலை உலக நாயகர் எம்ஜிஆர் அவர்களின் கலை உலக வசூல் சக்கரவர்த்தி உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தினை ஜனவரி 5 ஞாயிற்றுக்கிழமை முதல் தினசரி 4 காட்சிகள் திரையிட்ட சேலம் அலங்கார் திரையரங்கு உரிமையாளர், அலங்கார் திரையரங்கு பணிக்குழுக்கள் மற்றும் விநியோகஸ்தர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக அனைவருக்கும் சேலம் மாநகரில் அமைந்திருக்கும் திரையரங்குகளில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் ரிலீஸ் ஆக்கும் பொழுதெல்லாம் சேலம் மாநகரில் பயணித்து வரும் எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் ஒன்று திரண்டு புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ கட்டவுட்டிற்கு மாலை அணிவித்து பாலாபிஷேகம், மலரபிஷேகம், இனிப்புகள் வழங்கி பூஜைகள் செய்து ஆரவாரம் செய்து வரும் சேலம் மாநகரில் பயணித்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இனிய மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவருக்கும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் நடிக மன்னர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடம் இருந்தும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இனிய மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
தேன் கூடு நீ என்றால் தேனீக்கள் நானாக வேண்டும்.
தீராத பசியோடு தேனாற்றில் நீராட வேண்டும்.
தேன் கூடு நீ என்றால் தேனீக்கள் நானாக வேண்டும்.
தீராத பசியோடு தேனாற்றில் நீராட வேண்டும்.
நான் ஒன்று நீ ஒன்று நாம் ஒன்று தான் என்று ஒன்றோடு ஒன்றான சொந்தம்.
இன்றோடு தீராத இன்பம்.
லில்லி மலருக்கு கொண்டாட்டம்.
உன்னை பார்த்ததிலே செர்ரி பழத்துக்கு கொண்டாட்டம்.
பெண்ணை பார்த்ததிலே.